டேய்
பாவம் அது அந்த பார், அந்த அண்ணன்லாம் வந்து பாரு எப்படி பார், ஆள் பாரு எப்படியே இருக்காரு. ஆளே அப்படி ஒல்லி குச்சி ஓமா நரசிம்ம மாதிரி இருக்காரு பாரு.
எதுக்கு அவ
அவருக்கெல்லாம் இந்த முருங்கெல்லாம் கொடுத்தாலும் அவர் சாப்பிட்டு ஏதாவது பண்ணுவார்ல வீட்டுல.
என்ன பண்ணுவாரு?
ஆ
பைத்தியமா நீ?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் அவர் கொடுக்கதான் எடுத்தேன். எல்லாருக்கும் ஒரு மூணு மூணு முருங்கை கொடுத்துடுவா போ. சொன்ன கேளு, குடு விடு.
உனக்கு அப்படின்னு ஒரு கரிசனை உனக்கு அக்கம் பக்கத்துல
கரிசனம் இல்லை, இதை கொடுத்துதான் இந்த ஆன்ட்டி கிட்ட நான் அப்படியே ஃபோன் நம்பர் வாங்கணும்.
ஓஹோ, அதுதானா?
ஓ அதானா நீ கூட நீங்க குடுறான்ட்டேன் நானு.
எல்லாம் வேஸ்ட் பண்ணுங்க தண்டத்துக்கு, எல்லாம் வீணா போகுது. ஏம்மா
டேய் என்னடா பண்ற?
முருங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் இப்ப எதுக்கு படிச்சிட்டு இருக்க நீ?
ஏன் எதுக்கு பறிப்பாங்க முருங்கா?
அதெல்லாம் இப்ப பறிக்க தேவையில்ல. இரு இரு இருன்னு சொல்றேன்.
ஏ தம்னு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஐயோ வரமாட்டேன். உன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு.
இப்ப எதுக்கு தேவையில்லாம பறிச்சிட்டு இருக்க? இப்ப பறிச்சா என்ன பண்ண போற?
வேற கொம்புல தோட்ட கொம்பு இல்ல
இல்ல இதுதான் இருக்கு.
வரமாட்டேந்த. இரு வர.
எதுக்கு பறிக்கிறேன்னு கேட்டே பாத்து நில்லு, கீழே கீழே விழுந்து தொலைய போற.
எதுக்கு பறிப்பாங்க?
ஒரு பிச்சைக்காரன் எவ்வளவு அழகா கேட்ச் பண்ணா, உனக்கு கேட்ச் பண்ண தெரியாது?
எடு எடு, அது எடு,
சொன்னா கேட்க மாட்டியா நீ?
அது எடு,
பறிக்காதுன்னு சொல்லிட்டு தானே இருக்கேன்.
நீ எடு சொல்றேன்.
உன்னை யாரு யாரு கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ?
யார கேட்கணும் முருங்கை பறிக்க?
என்ன கேட்கணும்?
ஒன்னு எது கேட்கணும்?
இது என் வீட்டு மரம்.
உன் வீட்டு மரமா?
ஆமா.
அப்படியே மண்டியிலே போடுவோம் பாத்துக்கோ.
ஏன்
ஓ வீடு ஏன் வீடுன்னு பேசியிருந்தானா?
நீ பறிக்காதடா, நானே ஊருக்கு எடுத்துட்டு போலான்னு விட்டு வச்சிருக்கேன்.
ஊருக்கு ஊர்ல இல்லாத முருங்கா வாடி எருமாடு
ஐயோ கடவுளே, என்ன சொல்றதுனே தெரியல இவனை நானு. ஏ போதும் விடு, மரத்துல இருக்கிற ஃபுல்லா பிஞ்செல்லாம் தள்ளி விட்டுட்டேன்.
பிஞ்சு இல்ல, எல்லாம் முத்தி போய் கிடக்கு. காட்டு குர்ரி நீ முருங்கா முதல்ல.
இப்ப இப்ப எதுக்கு அந்த பிஞ்செல்லாம் பறிச்சிட்டு இருக்க நீ?
ஏய் கம்முனு இரு, பிஞ்சு நொஞ்சுன்னுட்டு.
இப்ப யாரு கொடுக்க போற நீ முருங்கை எடுத்துட்டு போயிட்ட?
ஏன்னா இவ்வளவு முருங்கா வச்சு என்னதான் பண்ண போறீங்க?
ஆ நான் ஏதோ பண்றேன்.
அது முத்தி போய் முத்தி போய் அப்படியே எல்லாமே காஞ்சி போய் கிடக்கு. மேல எவ்வளவு பேர் பக்கத்துல இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் தரலாம்ல.
இப்ப
அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
இப்ப என்ன எதுக்கு நான் பக்கத்துல கொடுக்கணும்?
ஏன் உனக்கு என்ன பிரச்சனை?
நான் ஊருக்கு எடுத்துட்டு போறது வச்சிருக்கேன்.
காஞ்சி குப்பையா கூட போயிடலாம் மரத்தோட மரமா, ஆனா அடுத்தவங்க யாரும் சாப்பிடக்கூடாது, கொடுத்துடக்கூடாது இல்ல?
இப்ப என்ன அப்படி கத்தி ஊர் ஃபுல்லா சொல்றியா?
நான் என்ன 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 தேங்காய் எண்ணெய் சும்மா வந்து என்ன என்ன என்னன்ற போடி வழக்கெண்ண.
இப்ப கத்தி அப்படி சொல்லுமா? ஆ டேய்
பாவம் அது அந்த பார், அந்த அண்ணன்லாம் வந்து பாரு எப்படி பார், ஆள் பாரு எப்படியே இருக்காரு. ஆளே அப்படி ஒல்லி குச்சி ஓமா நரசிம்ம மாதிரி இருக்காரு பாரு.
எதுக்கு அவ
அவருக்கெல்லாம் இந்த முருங்கெல்லாம் கொடுத்தாலும் அவர் சாப்பிட்டு ஏதாவது பண்ணுவார்ல வீட்டுல.
என்ன பண்ணுவாரு?
ஆ
பைத்தியமா நீ?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் அவர் கொடுக்கதான் எடுத்தேன். எல்லாருக்கும் ஒரு மூணு மூணு முருங்கை கொடுத்துடுவா போ, எல்லாருக்கும் போ.
உன்னை செய்ய சொன்னாங்களா? இத யாரு கேட்டா?
இந்த பாரு, கடவுள் வந்து நமக்கு இந்த இது ஒரு பரிசா கொடுத்துருக்காரு. நம்ம வீட்டுல இவ்வளவு முருங்கை பறிக்குதுன்னா நம்ம எடுத்து அடுத்தவங்களுக்கு பரிசா கொடுக்கணும்.
அவங்க மட்டும் எடுத்து தராங்களா? அவங்க தராங்களா?
இந்த அவங்க தந்தா தராங்க, தராட்டி போறாங்கடி.
எவ்வளோ மாங்காய் காய்ச்சிருக்கு தராங்களா பத்தியா?
ஐயா நீ என்ன இப்படி இருக்க, என்ன போட்டி போடுற?
என்ன எப்படி இருக்க?
அவங்க மாங்காய் கொடுத்தா நீ வந்து என்ன பண்ண மாட்ற?
சரி, நான் போட்டியெல்லாம் போடலப்பா, நான் யாருக்கும் கொடுக்கல, யாருக்கிட்டையும் நான் வாங்கல.
ஆ
நீ குடு, நான் ஊருக்கு எடுத்துட்டு போலான்னு வச்சிருக்கேன். அம்மா
ஊர்ல ஊர்ல தான் விளைஞ்சு விளைஞ்சு அப்படியே கொத்து கொத்தா காய்க்குது உங்க வீட்டுல.
நீ இருந்தாலும் இந்த radha வீட்டு
அப்புறமா எதுக்கு ஊர்ல வர முருங்கா தின்ட்டு தின்ட்டு உங்க அப்பா சும்மா இருக்க மாட்டேன்றார், கம்முன்னு இரு. ஆமா பின்ன சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்க.
எங்க அப்பா எடுத்துட்டு இருக்க நீ மண்டை நான் வேணா எங்க எங்க அப்பா விளையாட்டுக்கிறேன் அப்ப பார்த்தாலும்
வேற எங்க விழுந்துதா பாரு முருங்கா. இந்தா இன்னும் இருக்கு வேற பாரு, அந்த பக்கம் இருக்கு. அதெல்லாம் பறிக்க போறேன். பறிச்சு இங்க இருக்கிற ஏழை மக்களுக்கு நான் கொடுக்க போறேன் இலவசமா.
கம்முன்னு இருன்னு சொல்லிட்டேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நான் தண்ணி ஊத்தி வளர்ப்பானா, இவர் அப்படியே எடுத்து ஓசில எடுத்து கொடுப்பாரா?
நீ ஒன்னே தண்ணி ஊத்தி வளர்க்கல.
வேற யார் தண்ணி ஊத்தி?
இந்த இருக்கானே உள்ள ஒருத்தன், அவன் தான் வந்து ஒண்ணு கடிச்சு ஒண்ணு கடிச்சு வளர்த்து வச்சிருக்கான்.
ஒண்ணு கடிச்சுவா?
ஆமா முருங்கா ஒரே உப்பா இருக்குடி.
பைத்தியம், ஒண்ணு கடிச்சு திட்ட வேண்டியது தானே. மரத்த
நான் ஏன் திட்டணும்? அவன் இலவசமா வந்து தண்ணி பாய்க்கிறான் அவன். பாரு என்னத்த பெருமை
வேற பெருமன் வேற சொல்லிட்டு இருக்கியா? சொல்ல வேண்டியது தானே, மரத்து மேல ஒண்ணு கட்டக்கூடாதுன்ட்டு.
பாரு, எப்படி ஆயிடுச்சு பாரு இந்த முருங்கா. இன்னும் கொஞ்சம் போயிருந்தா முத்தி போயிருக்கும். இப்படி வேஸ்டா வேணா மரத்துல விடுவீங்க, ஆனா யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க.
முத்தல
ஏன் அப்படி இருக்கீங்க?
இன்னும் பெருசாகும்ல அது.
அப்படி என்ன காண்டு உங்களுக்கு? ஏன் அடுத்தவங்க கொடுத்து தின்றதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஓ சார், இப்ப யாருக்காக கொடுக்க போறீங்க?
இதை கொண்டு போய் விற்ப மார்க்கெட்ல.
சரி, இப்ப இது யாருக்காக கொண்டு போய் கொடுக்க போறீங்க சொல்லு?
ஏன் இந்த இருக்காங்களே என்னுடைய மக்கள், ஏழை மக்கள், என் பக்கத்து வீட்டுக்காரங்க, அக்கத்து வீட்டுக்காரங்க,
யார் கேட்டாங்க?
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
எல்லாரையும் கூப்பிட்டு எல்லார்ட்டையும் வந்து நல்லா விசாரிங்கப்பா.
நான் இல்லாத யாருன்னா கேட்டாங்களா?
பேசவே மாட்டேன்றீங்க யார்ட்டையுமே.
யாருன்னா கேட்டாங்களா உங்ககிட்ட வந்து?
யாரும் கேட்கல. நான் தான் பார்த்தேன், எல்லாம் முத்தி முத்தி வீணா போகுது.
எனக்கு தெரியும், வேற யாரோ வந்து கே நான் இல்லாத.
என்னன்னு தெரியல, ஒரே முத்தி போயிடுச்சு radha.
ஆ
ஓ முத்தி போயிடுச்சு அப்படியே.
ஏய், யார சொல்ற?
முருங்காவை சொன்னேன்டி, ஒன்னே சொல்ல முருங்காவை சொன்னேன்.
சாவடி வாங்குவ நீ என் கையில. நான் முத்தி வச்சு கித்தி போச்சுன்னு சொன்னா
என்னன்னு தெரியல. பாரு இந்த முருங்காய் எவ்வளவு முத்தி இருக்கு. சரியான முத்தி போன முருங்காவா இருக்கு இது.
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அப்படியா radha? ஆமா radha, எனக்கு மீன ராசி radha, இப்ப நேரம் சரியில்லை தான்.
முருங்கா பறிக்கிறது லெமன் உனக்கு ஏழ்ரை தானே?
ஏழ்ற
பாரு, ஏழ்ரை ஏழ்ரை இழுத்துட்டு வருது. நீயே ஒரு ஏழ்ரை, உனக்கு ஒரு ஏழ்ரையா?
ஓ ஐயோ, அதான் நல்லது பண்ணுன்றாங்க.
டேய், பூவெல்லாம் உதிர்ந்துச்சுடா, பூவை பிஞ்செல்லாம் விட்டுருக்குடா, ஏன்டா அந்த மாதிரி பண்ற?
ஆமா radha, என் தலையில ரத்தம் வருதா பாரு.
ஏன்
பாரு, ஒரு பூ வந்து என் தலையில விழுந்தது.
பூ வந்து தலையில விழுந்தது, அதனால ரத்தம் வருதா உனக்கு?
ஆமா radha. ஆ
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என்ன என்ன ரொம்ப பஞ்சு மாதிரி பா என் உடம்பு.
மூக்குல குத்திருவோம் பாத்துக்கோ. ஆ வேணா,
பாரு, அந்த பூ வந்ததுக்கே எனக்கு இவ்வளவு வலிக்குது, ரத்தம் வருதுன்னா பாத்துக்கோ. அப்ப நான் எவ்வளவு அந்த பூவை விட நான் எவ்வளவு மென்மையானவன் பாரு.
வேற எதுனா சொல்லிட்டு போறேன், என் வாயில வேற வேற மாதிரி வருது.
ம் என்ன தெரியல, இந்த முருங்கா ரொம்ப முத்தி போய் கிடக்க, முத்தி போன முஞ்சா இருக்கே அது.
ஹலோ, யாரு யாரை பார்த்து முத்தி போன முஞ்சுன்னு சொல்றது?
ஆ நான் ஒன்னே சொன்னேன், இந்த முருங்காவை சொன்னேன் ரொம்ப.
நீ முருங்கா குடு குடு, நீ ஃபர்ஸ்ட் குடுறா குடுற, எடுத்து எப்படி இலவசமா எடுத்து கொடுக்குறானா? நான் கடையில அது கொடுத்து காசு பார்ப்பேன் நான். அது கொடுக்கறத விட இது எப்படி வளருது?
radha நீ ஏன் radha பேசுற?
நான் தான் பேசுறேன்.
இலவசமா ரத்த தானம் பண்ற ஆளாச்சே radha நீ.
ஆ
நீ ரத்த தான பிரியையாச்சே.
ரத்த தானம் பண்ணிடலாம், ஆனா முருங்கா மட்டும் கொடுக்க கூடாது. வீட்டுல வளர்த்து கொடுக்கவே கூடாது.
யார் சொன்னது?
ஏன் நிறைய பேர் எனக்கு தரவே மாட்டுறாங்க. அவங்க வீட்டுல எவ்வளவு வளர்க்குறாங்க, என்னென்ன வருது, மாங்காய் வருது, கொய்யா வருது, ஏன் பலா பலாப்பழம் கூட வருது. ஏதாவது ஒண்ணு தராங்களா எனக்கு?
நீ யார சொல்ற எனக்கு தெரியும். இந்த பின்னாடி உள்ள அக்கா இருக்காங்களே, அவங்க தானே சொல்ற, அவங்க பலாப்பழத்தை கொடுக்க மாட்டாங்க எனக்கு காண்டுல.
ஆமா ஆமா உண்மைதான்.
ஓயா யோ குடியாது பா, இதை மட்டும் கொடுத்துடலாம், அப்புறமா கொடுத்துடலாம்.
தராங்களா?
குடு, சொன்ன கேளு, சொன்ன கேளு, குடு, விடு.
உனக்கு அப்படின்னு ஒரு கரிசனம்
கரிசனம் இல்லை. இதை கொடுத்துதான் அந்த ஆன்ட்டி கிட்ட நான் அப்படியே ஃபோன் நம்பர் வாங்கணும்.
ஓஹோ, அதுதானா?
ஓ அதானா, நீ கூட நீங்க குடுறான்ட்டேன் நானு. சரியா பல்லு பண்ண கிழவிங்க பின்னாடி தானே போவ நீ நீ குடு.
பல்லு போன கேள்வி. அந்த அந்த ஆண்டி கேட்டாங்க முருங்கா நிறைய இருக்கு கொடுக்குறீங்களான்ட்டு. நீங்க போக நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு நீ வரத்துக்குள்ள பறிச்சு கொடுத்துறேன்னு பார்த்தா வந்துட்ட.
நீ எப்படி போய் குடுக்குறன்னு நானும் பாக்குறேன்.
மூஞ்ச பருப்பு
ரவி காலை தடி எடுத்துன்னு காலை வெட்டிடுவோம் பாத்துக்கோ. சொல்ல சொல்ல போயிட்டே இருக்க, பயமே இல்லையா உனக்கு? என்ன குடு, எங்களுக்கு கொடுத்துக்க தெரியும், எதெல்லாம் இங்க வந்து வாங்கிக்கிட்டோம்.
என்னையா வேணும் உனக்கு?
இப்போ உனக்கு கொடுக்க தேவையில்ல. அதான் நான் பார்த்தேன்.